ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு செயின் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். ஆர்டர் போட்டு வந்து பத்து நாள் ஆயிட்டு இன்றைக்கி தான் வந்துருந்துச்சு. செயினும் சூப்பராக இருக்குது. நான் ஃபோனில் பார்க்குறப்ப கூட இந்த இந்த இவ்வளோ இதாக இருக்குமா எனக்கு தெரியல. நேரில் பார்த்ததுக்கப்புறம் செம்ம சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், தங்க செயின் மாதிரியே இருக்குது பாருங்கள். அப்படியே தங்க மாதிரியே இருக்குது. Buy one get one free ஆஃபரில் வாங்கினேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த செயினோட விலை என்ன இருக்குன்ட்டு நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வந்து இந்த செயினோட விலை எவ்வளோ, எங்கே வாங்கினேங்கிறது சொல்கிறேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள்.